சொல்லுங்கள்.
கோபத்தை பற்றி சார், கோபத்தை கண்ணோட்டம் பற்றி வந்து எங்களுக்கு விவரிக்கணும்னு கேட்டிருக்கார் சார் ஒருத்தர், பாரத் ராஜப்பன்கிறவர். கோபம் எப்படி உருவாகிறது, எப்படி விலை கொடுக்கிறது, கர்மாவின் விளைவுகள் என்ன, கோபப்பட்டுவிட்டால் எப்படி கையாள்வது, கடைசியில் எப்படி குறைத்து சாந்தி நிலை அடைவது, கோபமே வராமல் இருக்க என்ன செய்ய முடியுமா, முடிந்தால் எப்படி செய்வது, ஆன்மீக வழியில் இதை கையாள்வது எப்படி, இப்படி அந்த மாதிரி நிறைய தொடர்ந்த கேள்வி, கோபத்தை பற்றி நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க சார்.
கோபமே வரக்கூடாதுன்னா நம்மெல்லாம் காட்டுக்கு தான் போகணும். மனிதர்களே இல்லாத இடத்துல தான் கோபம் வராது. மனிதர்களோட இருந்துட்டு கோபம் வரக்கூடாதுன்னு சொன்னால் யாராலும் முடியாது. சிவனாலும் வர முடியாது. சிவனுக்கும் கோபம் வந்துடும். சொல் பேச்சு கேட்காம பார்வதி போய் அப்பா வீட்டில் போய் யாகத்தில் கலந்துக்கிட்டா, தட்ச யாகத்தில், அவருக்கும் கோபம் வருது. கோபம் நமக்கு வந்து மனிதர்கள் மேலே தான் வருது. பூச்சிகள் மேலோ பசுக்கள் மேலோ நாய்கள் மேலே கூட நமக்கு வர்றதில்லை. கொசு மீது கூட நம்ம கோபம் வர்றதில்லை. நம்ம கடிக்குதுங்கிறதுனால இயற்கையாக நம்ம தட்டி விட்டுறோம். அதுக்காக கோபத்தை அது வந்து இறக்கையெல்லாம் பிடிச்சி காலெல்லாம் பிடிச்செல்லாம் இழுக்கிறதில்ல. அது சிக்க மாட்டேங்கிறதுனால பேட்டை பிடிச்சி பேட்டில் கரண்ட் கொடுத்து அடிக்கிறோம். கோபங்கிறது மனிதர் மீது தான் வருது, இயற்கையின் மீது யாரும் வர்றதில்லை. சில பேருக்கு தன் மீதே கோபம் வரும். கேரனா ஒரு மனிதன், மனங்கின் மீது கோபம். கோபத்துக்கு காரணம் இன்னொரு அகங்காரம் தான். இன்னொரு அகங்காரத்தை நாம் சந்திக்கும் பொழுது அந்த அகங்காரம் சமமாக இல்லைன்னா கோபம் தான் வருது. அதாவது கீழே இருந்ததுன்னா கோபம் வந்துடும். உங்களுடைய அகங்காரத்துக்கு கீழே ஒருத்தர் இருந்துட்டான்னா உருட்டி பரட்டி அடிச்சு நோக்கிடலாம், கோபம். உங்கள் அகங்காரத்துக்கு மேலே இருந்தான்னு வச்சுங்க பாஸ், அப்போ கோபமாக வரும், பயம் வரும். இப்போது அகங்கார மோதல் தான் கோபத்துக்கும் பயத்துக்கும் காரணம். இந்த பயமும் கோபமும் ஒன்றே ஃபீலிங் தான். அந்த அகங்காரம் உங்களுக்கு மேலே இருந்தால் அது பயம், அந்த அகங்காரம் உங்களுக்கு கீழே இருந்தாக்கா கோபம். எல்லாம் கோபத்தை இங்கே காட்டுங்க, அங்கே காட்டாதீங்க அப்படிங்கிறாங்க மனைவி சொல்கிறா. எல்லாம் வீட்டில் வந்தால் தாண்டா அவங்க அப்பா இங்கே எல்லாரையும் கோச்சுக்குவார், அங்கே போய் அங்கே ஆஃபீஸில் இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து இங்கே கொண்டாந்து காட்டுறாரு, அங்கே என்ன நான் என்ன பண்ணுறது?
அவன் இதில் கை வச்சுடுவானே, பிஎஃப்ல கை வச்சுடுவான், பிளாக் மார்க் போட்டுடுவான், ஏதாவது பண்ணிடுவானே அப்படிங்கிறார். அப்போ அகங்கார மோதல் தான் இருக்குது பார்க்குறேங்க. இது யாராலும் தவிர்க்கவே முடியாது. மனிதர்கள் கூட்டமாக வசிக்கிறவங்க, தனியாக யாரும் வசிக்கிறது இல்லை. கோபம் வரலாம், தனியாக தான் வாழணும். அது மாதிரி முடியவே முடியாது. கடைக்கு போகணும், டிராஃபிக்கில் போகணும், குழந்தைங்களை வளர்க்கணும், பக்கத்து வீட்டுக்காரனோட நம்ம ஒத்து போகணும், எத்தனையோ ஜனங்களோட நம்ம அன்றாடம் மோத வேண்டியிருக்குது. கடைக்கு போனால் கடைக்காரன் விற்கிறவன் என்ன பண்ணுறான், பால்காரனுக்கே பயந்து போயிடுறாங்க சில பேர். 6 மணிக்கு வந்துடுவானே, அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டார். அவர் நாம் அவருக்கு 10 நிமிஷம் காத்திருக்கணும், அவர் நமக்காக 1 நிமிஷம் காத்திருக்க மாட்டார். கோவம் வருமா வராதா சொல்லுங்கள்? கோவம் எல்லாருக்கும் வரும். கோபம் வருவதற்கு இன்னொரு அகங்காரம் காரணம், இன்னொன்றும் இருக்குது, தன்னுடைய அகங்காரமும் காரணம். இந்த அகங்காரம் பல பிறவைகளாக ஒடுக்கப்பட்டும் தண்டிக்கப்பட்டும் ஏமாற்றப்பட்டும் இருந்துன்னு வைங்க. நான் ஒரு 10 ஜெனரேஷன் நான் முன்னாடி வாழ்ந்தேன், அத்தனையிலும் நான் ஒடுக்கப்பட்டேன், அத்தனையிலும் வந்து ஏமாற்றப்பட்டேன், அத்தனையும் நான் வஞ்சிக்கப்பட்டேன், என்னுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டதுன்னு வைங்க. எனக்கு எவ்வளோ கோபம் இருக்கும். ஏன்னா எல்லாரும் என்னோட பெரிய அகங்காரங்க தான் நான் அப்படியே அடங்கியிருந்தேன். இப்போ இந்த பிறவியில் நான் கொஞ்சம் பணத்தோடு வந்துட்டேன், வீட்டில் நல்ல செல்வம்லாம் இருக்குது, அதிகாரம் இருக்குது. இப்போ என்கிட்ட அடக்கி வச்ச கோபம் என்ன இருக்கும்? வாசனை ரூபமாக உள்ளேந்து வரும். அகங்காரம் தான் கோபத்திற்கு காரணம். அது இன்னொரு அகங்காரத்தாலும் உள்ளே வரலாம், அல்லது என்னுடைய அகங்காரத்திலேருந்து வெளியே வரலாம். அதனால் கோபத்தை ஒரு உணர்வு, அப்புறம் அந்த உணர்வுகளெல்லாம் அறிவுக்கு ஏற்ற மாதிரி மாறும். எல்லார் மேலேயுமே கோபம் வந்துடுதா? யாராவது பற்றி பார்த்தோம்னா இவனை பற்றிய அறிவுனால எனக்கு கோபம் வருது. அப்புறம் அவனே மாறிட்டான்னா அவனை பற்றிய புது அறிவினாலே என் கோபம் போயிடுச்சு. அறிவதை வைத்து கோபம் உண்டாகுது. அப்போ நீங்கள் உலகத்தை எப்படி அறிஞ்சு வச்சிருக்கிறீங்க? எல்லாரும் மோசக்காரங்க, கொஞ்சம் ஏமாந்தாக்கா எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுவானுங்க அப்படின்ற ஒரு உங்களுக்கு அறிவு இருந்ததுன்னா உங்கள் மனசில் கோபம் எப்பவுமே இருந்துட்டு தானே இருக்கும். உங்கள் அறிவை மாற்றுங்களேன், உலகத்தின் மீதான அறிவை மாற்றுங்க, மனிதர்கள் மீதான அறிவை மாற்றுங்க, இயற்கையின் மீதான அறிவை மாற்றுங்க, உங்கள் மீதான அறிவை மாற்றுங்க. அது உங்களால் முடியாதா? உங்களுடைய அறிவு மாற மாற உணர்வும் மாறும். உங்களை கோபக்காரன்னு உங்கள் அறிவை நீங்கள் முடிவு பண்ணி வச்சிருக்கிறீங்க. அந்த அறிவின்படி நான் கோபக்காரன் நீங்கள் உணர்கிறீர்கள். உங்கள் மீது இருக்கிற அறிவை நீங்கள் மாற்றுங்க, மற்றவர்கள் மீது இருக்கிற அறிவை மாற்றுங்க. மற்றவங்களை எப்படி சார் பண்ணுறது? அவன் அப்படி இப்போ அநியாயம் பண்ணிகிட்ருக்கிறான், எப்படி நான் மாற்றிக்கிறது? அவன் நல்லவன் எப்படி நான் வந்து இமேஜின் பண்ணிக்க முடியுமா? அப்படி ஒருவன் உனக்கு விரோதியாகவும் பகையாகவும் கோபத்தை தூண்டுபவனாக இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் அறிவை வச்சு பாருங்கள். அப்போ பார்க்கும் பொழுது அவனுடைய வயது, அவனுக்குள்ளே இருக்கிற நோய், அவன் குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை, அவன் குழந்தைகள் வந்து நடந்துக்கிற விதம், அவனுடைய அண்ணன் தம்பிங்க அவனுக்கு கொடுக்குற கொடுமைகள், அவன் வளர்த்த வளர்ப்பு, அவன் படித்த படிப்பு, அவன் வசிக்கின்ற சூழ்நிலை, அவனுடைய பொருளாதார நிலை, இது இத்தனையும் இருந்து அவன் கோபப்படுற மாதிரி நடந்துக்கலைன்னா அவன் மனுஷனே கிடையாது. அவன் அப்படி தான் நடந்துக்குவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவனுக்கு பதிலாக நீங்கள் போங்க அந்த இடத்துல. அவனாக இருந்து அந்த குடும்பத்தில் பிறந்து அந்த அண்ணன் தம்பிகளோட வாழ்ந்து அந்த குழந்தை குட்டிகளை வளர்த்து அந்த பக்கத்து ஊர் ஜனங்களோட வாழ்ந்து அந்த மாமன் சித்தப்பா இவங்களை பண்ணுற தொந்தரவு எல்லாத்தையும் வாழ்ந்திருந்தா நீங்கள் இந்த நிமிஷத்தில் எப்படி இருப்பீங்க? நானும் அப்படி தான் சார் இருப்பேன். இதுதான் அறிவு. இந்த அறிவோடு இருந்தோம்னா எப்படி கோபம் வரும்? அது உங்கள் மேலே கோச்சிக்கிற மாதிரிலாம் ஆகிடும். நீங்கள் அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா you must be in their shoes அப்படிங்கிறாங்க. அவன் ஷூவை போட்டு பாரு, அப்போ தான் தெரியும் கடிக்குதா கடிக்கலையான்னு. You must be in their shoes. அப்போ நாம் இந்த அறிவை வளர்ந்த பிறகு கோபம் படிப்படியாக போகுங்க. கோபத்தை போக்குவதற்கு வலுக்கட்டாயமாக தியானம் பண்ணுவதோ, மூச்சை அடக்குவதோ, அல்லது வெங்காயம்லாம் சாப்பிடாமல் இருக்கிறதோ, சில பேர் அதெல்லாம் சொல்லுவாங்க, காரசாரமாக சாப்பிட்டா கோபம் வந்துடும் அப்படின்னு. உப்பு சாப்பிட்டாக்கா நிறைய கோபம் வரும். இந்த உப்பு போட்டு சாப்பிட்றியா இல்லையா அப்படின்னு, இப்படி மரக்கட்டையாட்டம் இருக்கிறியே, கோபமே வராது அவனுக்கு. உப்பு போட்டே வளர்க்க மாட்டாங்களா? அதனால் கோபத்தை குறைக்கிறது உப்பை குறைக்கிறாங்க. இதெல்லாம் அறிவை வளங்க. அறிவை வளர்க்குறதுனா என்ன? இந்த உலகம் இப்படி தான் இருக்கும், இவர்கள் இப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய சுற்று சூழ்நிலை, அந்த அகங்காரத்தினுடைய தன்மை அப்படி இருக்குது. ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ஒரு அகங்காரம் இருக்குது. அந்த அகங்காரம் ஒரு பண்டில் ஆஃப் நாலேஜ். அவங்க என்ன அவங்கள தன்னை பற்றி ஒரு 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 கற்பிதத்தை மதிப்பீடு வச்சுருக்காங்களோ அந்த மதிப்புப்படி வாழறாங்க. ஒருத்தன் வந்து ரொம்பவும் மிரட்டுற மாதிரி இருக்கிறான், அவனுக்கு அடிபணியவே மாட்டேங்கிறான். சில சினிமா சீரியல்லாம் பார்க்குறோம்ல டிவியில், அங்கே அந்த மாமியார் எப்பவுமே அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப யங் கேர்ள், ரெண்டு சப் சப்புன்னு அரைஞ்சதுன்னா அந்த மாதிரி அடங்கி உட்காந்துருவாங்க. ஆனால் 10 சீரியல் பார்த்தாலும் அந்த பொண்ணு பயந்துகிட்டே இருக்குது. நம்ம இங்கே இருக்கிற பொம்பளை பார்க்குறவங்கெல்லாம் நானாக இருந்தாலும் அவளை வந்து சும்மா இருக்க மாட்டேன், அவள் பாலில் விஷம் போட்டுருவேன், அதில் வெந்நீரத்து கொட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் கோபம் வருது இல்லை, ஒரு அகங்காரம். அப்போ அந்த பொண்ணு ஏன் அப்படி இருக்கிறா, அந்த அம்மா ஏன் அப்படி இருக்கிறாங்க? ஒவ்வொரு அகங்காரமுமே வாசனை ரூபமானது. அவங்க பல காலம் பட்டது வாசனை இருக்குது. இறங்கிய எளியோரை கண்டால் ஏசும், வலியோரை கண்டால் பயப்படும். இதுதானே மனிதனுடைய இயற்கை. பாட்டு பாடுறேன்.
எளியோரை வீழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகேயின் நிலைதான் மாறாதா? எளியோரை வீழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் நிலைதான் மாறாதா? நீ முதல்ல மாறு. நீ அப்படி தானே செய்கிற. வலியோர் வந்தால் பயந்துடுற, எளியோர் வந்ததுன்னா எட்டி மிதிக்கிற, இப்படி சொல்கிறாங்க. சரி, ஒரு பகுதி முடிஞ்சது. கோபத்துக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஒன்று நம்முடைய அகங்கார வாசனை, இன்னொன்று சுற்றுச்சூழல். இப்படி தான் இருக்கும். கோபப்படாமல் இருந்தானே நீ மனுஷனே கிடையாது. இதுக்காக நீ வெங்காயம் சாப்பிட்றதோ, பூண்டு சாப்பிட்றது நிறுத்துறதோ, உப்பு குறைக்கிறதெல்லாம் ஒன்றும் மாத்திரம் முடியவே முடியாது. ரெண்டாவது, இதுக்கு என்ன தப்பிக்கும் வழி? ஒருத்தருக்கு கோபம் அறிவுபூர்வமாக வருமா, உணர்வுபூர்வமாக வருமா? உணர்வுபூர்வமாக தான் வரும். வந்த பிறகு தான் கோபம் வந்ததே தெரியும். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு கோபமாக இருங்க சார் அப்படின்னு இந்த டாக்டரை கேட்குறேன்னு வைங்க, அவர் சிரிப்பார். சார் கோச்சிங்க சார் கொஞ்சம் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிரிக்கிறார். அவர் அறிவோடு இருக்கும்பொழுது கோபமே வரமாட்டேங்குது. கோபம் வந்துடுச்சுன்னு வைங்க, சார் கொஞ்சம் அறிவோடு இருங்க சார்னாக்கா இருக்க மாட்டார். கோபம் வந்தால் அறிவு போயிடுச்சு. அறிவு இருந்தால் கோபம் வர மாட்டேங்குது. உணர்வு இருக்கிற இடத்துல அறிவு இருக்கிறது இல்லை, அறிவு இருக்கிற இடத்துல உணர்வு இருக்கிறது இல்லை. அதனால தான் அறிவை வளர்த்துங்கன்னு சொல்கிறேன். ஆப்ஜெக்டிவ் விஷன், புறவய நோக்கு, ஈஸ்வர திருஷ்டி, அது பேர். இறைவன் எப்படி படைச்சானோ அப்படி பாருங்க. நீங்கள் இஷ்டம் போல் பார்க்காதீங்க. உங்கள் இஷ்டம் போல் பார்த்தா எல்லாம் உங்களுக்கு கோபத்தை தான் உண்டாக்குவாங்க. இறைவன் படைச்சது இப்படி தான் இருக்குதுன்னா இருந்துட்டு போங்க. ஒரு தோட்டத்தில் போகிறீங்க, ஒரு காட்டில் போகிறீங்க, முள் செடி இருக்குது, புளிப்பு செடி இருக்குது, கசக்கிறது இருக்குது, எட்டிக்காய் இருக்குது, அழகழகான மணல் இருக்குது, எல்லாம் இருக்க தான் செய்யும் இயற்கையில். அப்போ தானே இயற்கைன்னு பேர். இல்லைன்னா தோட்டமாயிடும். எங்கே பார்த்தாலும் ரோஜா, போர் அடித்து போயிடும். ரோஜா கண்காட்சின்னு போயிட்டு கூட்டம்லாம் போகிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் மலையில் போய் விதவிதமான செடியை பார்க்கணுங்கிறாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை செடிகள் இருக்குது. முள் செடி, காட்டு செடி, நல்ல செடி. மக்களுடைய இயற்கையை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அறிவு இருந்தால் கோபம் வராது, உணர்வு வராது. உணர்வு வந்தால் அறிவு இருக்காது. யாரும் அறிவோடு இருக்கும் பொழுது கோபப்படவே முடியாது. கோபம் விட்ட பயமும் வராது. ஆனால் கோபமோ பயமோ வந்துவிட்டால் அங்கே அறிவு வேலை செய்யாது. நாம் என்ன பண்ண போகிறோம்? இதுக்கு நம்முடைய சாஸ்திரத்தில் ஒரு மெத்தட் வச்சுருக்கிறாங்க. அது பேர் தமம் அப்படின்னு பேர். தமம் அப்படின்னா நாம் உணர்வாக இருப்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு கோபம் வந்திருக்கிறது தெரியுமில்லை, இப்போ கோபம் வரப்போதுங்களும் தெரியுமில்லை.
இப்போ கோபம் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு அறிவு மங்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா? கோவப்படுங்க, ஆனால் எதையும் செய்யாதீர்கள். கோபப்படுங்க, ஆனால் எதையும் செய்யாதீர்கள். செய்யாதீங்கன்னா என்ன? மேக்சிமம் நம்ம என்ன செய்கிறோம்? மூணு, ஒன்று உடம்பால் செய்வோம், ஒன்று வாயால் செய்வோம், இல்லைன்னா மனசால் செய்வோம். மனோ, வாக்கு, காயம், இது மூணால் தானே செயல் வருது. கோபம் வந்துடுச்சுன்னு வைங்க, மனசால் எதுவும் செய்யக்கூடாது. ஏதாவது திட்டம் போடுறது, அவனை நான் ஒழிச்சு கட்டுறது, அவனை புகார் பண்ணுறது, அவங்ககிட்ட போட்டு கொடுக்கறது, இவனுக்கு சாபம் கொடுக்கறது, இதெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க. ஆனால் கோபம் வச்சுக்கோங்க, கோபம் இருக்கட்டும், கோபத்தை நான் நிறுத்தவே வேண்டாம். ரெண்டாவது வாயால், அதிகமாக மனுஷன் வாயால் தான் கெட்டுறான். கோபமாக இருக்கும்போது எதுவும் பேசிடாதீங்க. ஃபோனில் தானேன்னு சொல்லி ஃபோன்லேயும் பேசிடாதீங்க. மெசேஜ் தானேன்னு மெசேஜும் போட்டுறாதீங்க. அதை விட ரொம்ப மோசம். அன்பான வார்த்தைகளோட மெசேஜில் போனால் திட்டுற மாதிரி இருக்கும். அந்த லாங்குவேஜினுடைய டெஃபிஷியன்சி அவ்வளோ. அந்த லாங்குவேஜை உங்களுடைய அன்பை வந்து கன்வே பண்ணாது. அது கரெக்டாக இருக்கும். ஓகே அப்படின்னு போட்டோம்னா அவங்க மனசுக்குள்ள ஓகே சைல்டு அப்படின்னு நினச்சி தான் போடுவான். ஆனால் வெறும் ஓகே, என்ன வெறும் ஓகே போடுறாரு அப்படின்னு. இப்போ don't do any thing. அது மெசேஜ் வழியாகவோ டெக்ஸ்ட் வழியாகவோ பேச்சு வழியாகவோ நேரடியாகவோ பேசாதீர்கள். யாரெல்லாம் கோபத்தில் பேசுனாங்களோ அவங்கெல்லாம் ஜெயிலில் இருக்கிறாங்க. இப்போ ஜெயிலில் இருக்கிறவன் யாருன்னு கேளுங்க. உணர்ச்சியினால் செய்தவன் தானே. உணர்ச்சி வசப்பட்டு பயத்தாலேயோ கோபத்தாலேயோ பொறாமையாலேயோ தானே செய்தவங்க தானே அங்கே இருக்கிறாங்க. இப்போ கோபம், பயம் அல்லது காதல், அன்பு, மோகம், இந்த உணர்வுகளெல்லாம் வந்துடுச்சுன்னு சொன்னால் செயல்கள் தப்பாக தான் இருக்கும். சிறைச்சாலையில் இருக்கிறவங்க அத்தனையுமே உணர்ச்சி வசப்பட்டு செய்தவர்கள் தான், அறிவை இழந்தவர்கள். இப்போ கோபம் வரும்பொழுதோ உணர்வு அதிகமாக இருக்கும் பொழுதோ அதை நீங்கள் வெளிப்படுத்துறது கூட வேண்டாம். அதை மனதாலும் வாச்சாலும் உடம்பாலும் செய்திட வேண்டாம். நம்ம உடம்பால் அதிகமாக ஒன்றும் செய்யறதில்லை. கோபம் தான் என்ன பண்ணுறோம், நம்ம பொருளை தான் உடைக்கிறோம். சில பேர் தன் உடம்பையே துன்பப்படுத்திக்குவாங்க, வெட்டிக்குவாங்க, தலையை கொண்டு போய் முட்டிக்குவாங்க, எதெல்லாம் பண்ண அதையும் செய்ய வேண்டாம். கோபத்தை படுங்கள், உணருங்கள், உணருங்கள். இந்த மூணையும் நினைச்சுங்க. எண்ணுவதும் பேசுவதும் செய்வதும் உங்களால் முடியுமா முடியாதா? முடியும். என்னால் முடியாது சார் அப்படின்னா உங்களால் முடியும். கொஞ்சமாக குறையுங்க, அப்போ தான் அறிவு வேலை செய்யும். சரி, இதை செய்து முடித்த பிறகு இந்த கோபம் எப்படி போகும்? தானாக போகும்.
நீங்கள் செய்தீங்கன்னா தான் கோபம் பல மடங்கு அதிகமாகும். அந்த கோபத்தில் நீங்கள் ஒன்று பேசி அவன் கோபமாகி அதுக்கு ரெட்டிப்பு கோபம் உங்ககிட்டேருந்து வெளியே வரும். நீ மட்டும் தான் செய்ய முடியுமா, நான் யாருன்னு காட்டுறேன் பாருன்னு முன்ன நேற்று இருந்த ஒரு 10% கோபம் இன்றைக்கி 50% ஆகிடும். செயலை நிறுத்துங்க. இப்போ ஏற்கனவே அந்த 50-10% கோபம் மறுநாள் யோசிச்சு பார்த்தா சிரிப்பாக இருக்கும். இதுக்கு போய் கோச்சிக்கிட்டு இருந்தேன், அவன் அப்படி செய்யவே இல்லை, அவன் என்னவோ அப்படி சொல்லிட்டான், விட்டு தொலை, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்னை எடை போடுறது அவனுக்கு என்ன தெரியும், அவன் வந்து என்னை இறக்கமாக கேவலமாக பேசுறதுக்கு காரணம் என்னை பற்றி அவனுக்கு தெரியல, அவனுக்கு எவ்வளோ நல்லது பண்ணும் கூட அவனுக்கு தெரியாமல் இருக்கிறான் அப்படின்னு கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக போன பிறகு அறிவு சொல்லும். இப்போ அந்த கோபம் தானாக போகும். ஒரு வேளை போகலைன்னு வைங்க, என்ன பண்ணுறது? நீங்கள் தனிமையில் ஒரு பேப்பரில் எடுத்து என்னென்னலாம் நீங்கள் கோபத்தில் சொல்ல நினச்சிங்களோ அதெல்லாம் எழுதுங்க. அது கொண்டு போய் கொடுத்துடாதீங்க. அப்புறம் அதை அப்படியே தீப்பெட்டியில் எரித்து சாம்பலாக்கி போட்டுடுங்க. நிச்சயமாக கோபம் உங்களுக்கு போயிடும். ஏன்னா வெளிப்படுத்தி ஆகணும். அது ஒரு சேஃப் ஜோனில், பாதுகாப்பான இடத்துல நீங்கள் செய்துடுங்க. இப்படி இந்த பழக்கத்தை நீங்கள் செய்தோம்னா இது பேர் தமம்னு பேருங்க. சரி, வேறு கேள்வி கேளு.